கிருஷ்ணகிரியில் நகர திமுக சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கல்வி திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒருபோதும் இந்தி திணிப்பை அனுமதிக்க மாட்டோம் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டத்துடன் மக்களை நேரடியாக சந்தித்து பொதுமக்களிடம் இந்தி திணிப்பை கண்டித்து துண்டு பிரசுரங்களை வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினார்கள். கிருஷ்ணகிரி கிழக்கு மேற்கு நகர திமுக சார்பில் மத்திய அரசு கொண்டு வந்துள்ள மும்மொழி கல்வி திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் ஒருபோதும் தமிழகத்தில் இந்தி திணிப்பை அனுமதிக்க மாட்டோம் என வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலம் அருகில் அமைந்துள்ள முன்னாள் தமிழக முதல்வர் மு கருணாநிதி சிலை முன்பாக நடைபெற்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நகர திமுக செயலாளர்களான அஸ்லாம், வேல்மணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் மும்மொழி கல்வி திட்டத்தின் மூலம் தமிழ் மொழியை அழித்து இந்தி மொழியை நிலைநாட்ட நினைக்கும் மத்திய அரசின் போக்கினை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தினை தொடர்ந்து நகர் முழுவதும் உள்ள சாலையோர கடைகள் மற்றும் பொதுமக்களை நேரில் சந்தித்து தமிழகத்தில் ஒருபோதும் இந்தி மொழியை அனுமதிக்க மாட்டோம் என வலியுறுத்தி துண்டு பிரசுரங்களை மாவட்ட திமுக அவைத்தலைவர் வழங்கி விழிப்புணர்வினை ஏற்படுத்தினர். ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மத்திய அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள்.
தமிழக முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய நல்ல ஒரு எண்ணத்தோடு ஆசையோடு கிருஷ்ணகிரி மாவட்ட மாவட்ட செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான திரு மதியழகன் அவர்களுடைய தலைமையிலும் கிருஷ்ணகிரி மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து திமுக பொறுப்பாளர்கள் ஆகியோர் இந்தி இந்தி திணிப்பு கூடாது என்பதற்காக பிரச்சாரத்தை மிக சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். துண்டு பிரசுரம் மூலமாக பொதுமக்களுக்கும் பேருந்து நிலையத்திலையும் கடைகளிலும் இந்த துண்டு பிரசுரத்தை விநியோகம் செய்து வராங்க. இதை நான் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கம் சார்பிலும் நான் சார்ந்த தேசிய மக்கள் கட்சி சார்பிலும் நான் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாருங்க, இந்த ஹிந்தி வந்து வரவே கூடாது. மோடி வந்து நீங்க பாத்தீங்கன்னாக்கா அது எண்ணங்கள்லாம் ஹிந்தி தான், அதுக்கு ஹிந்தி தான் வேணும் என்பதற்காக இவர்களை தமிழ்நாடு முழுக்க பொதுமக்களை எதிர்க்கிறாங்க. ஏன் திமுக மட்டும் எதிர்க்கல, சர்வ கட்சியை வந்து எதிர்க்கிறாங்க என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு இந்த பிரச்சாரம் செய்த அனைவருக்கும் நான் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.